கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நல்ல நாளிலும் Joy good news TV மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த உயிர்மீட்சி நேரம் வழியாகவும் இந்த செய்தியை கொடுக்க தேவன் தந்த வாய்ப்புக்காக கர்த்தரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் மனம் மாறியவர்கள் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்ற தலைப்பில் உங்கள் மத்தியிலே நான் பேச விரும்புகிறேன். யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினொன்று வசனம் வரைக்கும் இந்த சம்பவங்கள் சொல்லப்படுகிறது. கடந்த நாளிலே நாம் தியானித்தோம், எங்களுக்கு முன் செல்லும்படியாக ஒரு தெய்வத்தை உண்டு பண்ணும் என்று இஸ்ரவேல் ஜனங்கள் கேட்டதின் நிமித்தம் அவருடைய காதுகளிலே கழுத்திலே இருந்த பொன் ஆபரணங்களை எல்லாம் கழற்றி கொடுக்க அங்கே ஒரு கன்றுக்குட்டி செய்யப்பட்டது என்று நாம் வேதத்திலே நாம் பார்த்தோம். இப்போது பாருங்க, இந்த முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் முதல் வசனத்திலேருந்து வாசிப்போம். கர்த்தர் மோசேயை நோக்கி, நீயும் எகிப்து தேசத்திலிருந்து நீ அழைத்து கொண்டு வந்த ஜனங்களும் இவ்விடத்தை விட்டு புறப்பட்டு உன் சந்ததிக்கு கொடுப்பேன் என்று நான் ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் ஆணையிட்டு கொடுத்த பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு போங்கள். நான் ஒரு தூதனை உங்களுக்கு முன்பாக அனுப்பி கானானியரையும் எமோரியனையும் ஏத்தியனையும் பெரிசியனையும் ஏவியனையும் எபூசியனையும் துரத்தி விடுவேன். ஆனாலும் வழியிலே நான் உங்களை நிர்மூலம் பண்ணாதபடிக்கு நாங்கள் நான் உங்கள் நடுவே செல்ல மாட்டேன். நீங்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள் என்றார். ஆண்டவர் எல்லா விரோதிகளையும் புறக்கணித்து உங்களை பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு நான் கொண்டு வருவேன் என்று வாக்களித்து தான் மோசே மூலமாக எகிப்து தேசத்திலிருந்து அந்த பிரயாணம் துவங்கப்பட்டது. ஆனால் பாதி வழியில் அவங்க மனம் மாறினார்கள். மனம் மாறி அவங்க மோசேயை காணோம் தாமதித்த போது பொறுமை இழந்து அவங்க காது கழுத்தில் உள்ள அந்த பொன் ஆபரணங்களை கழற்றி கொடுக்க ஆரோன், உறுதியற்ற ஆரோன் ஒரு கன்றுக்குட்டியை செய்ததின் விளைவாக ஆண்டவர் கோபப்பட்டு என்ன சொல்லுகிறார் என்றால், மூன்றாம் வசனம், ஆனாலும் வழியிலே நான் உங்களை நிர்மூலம் பண்ணாதபடிக்கு நான் உங்கள் நடுவே செல்ல மாட்டேன், நீங்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள். அப்படி சொன்ன உடனே நாலாம் வசனத்தில் பாருங்க, துக்கமான இவ்வார்த்தைகளை ஜனங்கள் கேட்டபோது ஒருவரும் தங்கள் ஆபரணங்களை போட்டுக்கொள்ளாமல் துக்கித்து கொண்டிருந்தார்கள். இப்போ குற்ற உணர்வு, நம்ம செய்தது தவறுன்னு சொல்லும்போது அவங்க என்ன செய்கிறாங்க? துக்கித்து கொண்டிருக்கிறார்கள். தேவன் மோசே மூலமாக அவருடைய அவர்களுடனே பேசும்போது ஆறாம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, ஆகையால் இஸ்ரவேல் புத்திரர் ஓரேபு மலை அருகே தங்கள் ஆபரணங்களை கழற்றி போட்டார்கள் என்று பார்க்கிறோம். கழற்றி போட்டார்கள். எல்லாம் இந்த நாட்களில் ஒரு குற்ற உணர்வு வரும்போது கழற்ற வேண்டியவைகளை, வீச வேண்டியவைகளை, எதெல்லாம் நமக்கு தடையாக இருக்கிறதோ அதெல்லாம் என்ன செய்யணும்? மாற்றி கொடுக்க வேண்டும். இங்கே எல்லாம் கழற்றி போட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஏழாம் வசனத்தில் மோசே கூடாரத்தை பெயர்த்து அதை பாளையத்துக்கு புறம்பே தூரத்திலே போட்டு அதற்கு ஆசரிப்பு கூடாரம் என்று பெயரிட்டார். கர்த்தரை தேடும் யாவரும் பாளையத்துக்கு புறம்பான ஆசாரி ஆசரிப்பு கூடாரத்துக்கு போவார்கள். இங்கே அப்படி சொல்லப்படுகிறது. ஆசரிப்பு கூடாரத்தில் போய் கர்த்தரை தொழுது கொள்ள வேண்டும். தொழுது கொள்ளுகிறவங்க எப்படி? தங்களுடைய எல்லா வேண்டாத காரியங்களை தவிர்க்க வேண்டும், தவிர்க்க வேண்டும். அப்போ ஆண்டவருக்குள்ள வரக்கூடிய பிள்ளைகள் முதலாவது என்ன செய்ய வேண்டும்? செய்த பாவத்திற்காக மனம் வருந்தி அதை விட்டு விடுகிறவர்கள், விட்டு விடுகிறவர்கள், தன் வாழ்க்கையை புதுப்பித்து கொள்ளுகிறவர்கள். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவற்றை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று சொல்லி பார்க்கிறோம். அன்பானவர்களே, புதிய ஏற்பாட்டில் லூக்கா எழுதின சுவிசேஷத்தில் பதினைந்தாம் அதிகாரம் அதில் நாம் பார்க்கும்போது ஒரு ஒரு குடும்பத்தில் ரெண்டு மகன்கள், இளைய மகன் தகப்பனை நோக்கி கேட்கிறார், அப்பா நான் வெளி தேசத்துக்கு போகிறேன், எனக்கு வருக எனக்கு வருகிற சொத்துல எனக்குள்ள பங்கை எனக்கு நீங்கள் கையில் தரணும், விற்று பணமாக தர வேண்டும், நான் வெகு தூரம் போகிறேன். தகப்பனார் சொல்லி பார்த்தார், வேண்டாம் மகனே போகாதன்ட்டு. சொல்லி கேட்கல. சொத்தை விற்று பாதி பகுதியை இந்த பையனுக்கு கையில் கொடுத்து அனுப்பியாச்சு. இவன் இவன் கடந்து போகிறான். இவனை பார்த்தா நிறைய நண்பர்கள் இவனோட பங்கெடுத்து எல்லாம் சீரழித்து ஒன்றுமில்லாதவனானா. கடைசியில் அந்த பன்றிகளுக்கு கொடுக்குற தவிடு கூட கிடைக்காம போயிற்று. அப்போதான் மனம் திரும்புகிறான். அப்போதான் ஒரு மனமாற்றம் வரு வருகிறது. அவன் யோசிக்கிறான், என் தகப்பனார் இருக்க வீட்டில் வேலைக்காரர்களுக்கு கூட என்ன சாப்பாடு என்ன சாப்பாடு, ஆனால் எனக்கு இந்த பன்றிகளுக்கு போடக்கூடிய தவிடு கூட கிடைக்கலையே. அப்படி மனம் வருந்துகிறான், மனம் திரும்புகிறான், பழைய இடத்துக்கே வந்துட வேண்டும் என்று பார்க்கிறான். என் தகப்பனா என் தகப்பனாரிடத்தில் நான் போய், அப்பா பரத்துக்கு விரோதமாய் உமக்கு விரோதமாய் பாவம் செய்தேன், இனி உன்னுடைய குமாரன் என்று சொல்ல வேண்டாம், ஒரு வேலைக்காரனில் ஒருவனைப் போல என்னை வைத்தால் போதும் என்று அங்கே கெஞ்சி கேட்கிறான். அப்படியே சொல்லி அவன் திரும்பி போகிறான். தூரத்தில் மகனுடைய வரவை பார்த்த தகப்பனார் அப்படியே ஏக்கத்தோடு நிற்கிறார். மகன் வருகிறான். அவனை கட்டி பிடித்து முத்தமிட்டு தன்னுடைய பிள்ளையாக சேர்த்து கொண்டார். தன்னுடைய பிள்ளையாக சேர்த்து கொண்டார். வேலைக்காரனாக அல்ல, எஜமான் சொந்த தகப்பனார் தன் மகனை எப்படி வேலைக்கார லிஸ்டில் வைக்க முடியும்? நாம் எல்லாரும் ஜீவனுள்ள கர்த்தருடைய பிள்ளைகள், ஜீவனுள்ள கர்த்தருடைய பிள்ளைகள். நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் ஜீவனுள்ளவர். நம்முடைய தேவனாகிய கர்த்தரோ கர்த்தரை உயர்த்தி அவர் பாதப்படியிலே பணியுங்கள், அவர் பரிசுத்தம் உள்ளவர் என்று சங்கீதம் தொண்ணூத்தொன்பது ஒன்பதில் சொல்லப்படுகிறது, ஆறாம் வசனத்தில் சொல்லப்படுகிறது. நம்முடைய தேவனாகிய கர்த்தரை உயர்த்தி அவர் பாதப்படியிலே பணியுங்கள். அன்பானவர்களே, நம்ம குற்ற உணர்வு நமக்குள்ளே வரும்போது நம்ம என்ன செய்ய வேண்டும்? மனம் திரும்புதலுக்கு முதல் படி பாவ உணர்வு. பாவ உணர்வு, எந்த குற்றமும் தான், எந்த தவறுகள் வந்தாலும் முதலாவது பாவ உணர்வு வரும். அப்புறம் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாவற்றையும் கழற்றி போட்டது போல அதையெல்லாம் நம்ம விட்டு விட வேண்டும். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவற்றை விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று இருக்கிறது. அந்த இரக்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நம்ம வாழ்க்கையில் பாவ உணர்வு அது விட்டு தள்ள வேண்டிய ஒன்று வர வேண்டும். அடுத்தது முழுசுமா விலக்கப்பட வேண்டும், விலக்கப்பட வேண்டும். சங்கீதம் ஒன்றில் சொல்லப்படுகிறது, துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்துல உட்காராமலும் இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். சரி, ஒரு காரியத்தை நம்ம விட்டுட்டோம்னா இன்னொரு காரியத்தை நம்ம பற்றி பிடிக்கணும். அது வேத புஸ்தகம், அது உங்களை வழிகாட்டும். சீரான பாதையில் நடக்க வேண்டிய ப பகுதியில் அது நம்மை செம்மையான பாதையில் அது வழி நடத்தக்கூடிய அந்த வேத புஸ்தகத்தை நாம் மறக்கக்கூடாது. அதை நாம் தினமும் தியானித்து வாசித்து நம்ம கை கொள்ளும்போது நம்ம கடைசி வரை நம்ம கர்த்தருக்கென்று நாம் ஜீவிக்க முடியும். சங்கீதம் தொண்ணூத்தொன்பது ஆறாம் வசனத்திலிருந்து, அவருடைய ஆசாரியரில் மோசேயும் ஆரோனும் அவர் நாமத்தை பற்றி கூப்பிடுகிறவர்களில் சாமுவேலும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். அவர் அவர்களுக்கு மறு உத்தரவு அருளினார். மேக ஸ்தம்பத்திலிருந்து அவர்களோடே பேசினார். அவர்கள் அவருடைய சாட்சி பிரமாணங்களையும் அவர் தங்களுக்கு கொடுத்த கட்டளையையும் கை கொண்டார்கள். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, நீர் அவர்களுக்கு உத்தரவு அருளினீர். நீர் அவர்கள் கிரியைகளின் நிமித்தம் நீதி சரிக்கட்டின போதிலும் அவர்களுக்கு மன்னிக்கிற தேவனாயிருந்தீர். நம்முடைய தேவனாகிய கர்த்தரை உயர்த்தி அவருடைய பரிசுத்த பர்வதத்துக்கு நேராக பணியுங்கள். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தம் உள்ளவர். அல்லேலூயா. அன்பானவர்களே, மனஸ்தாபம் வந்து பாவ உணர்வு வந்து அறிக்கை செய்து விட்டு விட்ட பிறகு நம்ம என்ன செய்யக்கூடாது? நம்ம துணிகரமான பாவங்களுக்கு நம்ம விலகி ஜீவிக்க வேண்டும். துணியவர் துணிகரமான பாவத்தை செய்யக்கூடாது. இப்போ ஒன்று சாமுவேல் அந்த புஸ்தகத்தில் பார்க்கும்போது அந்த சவுல் என்ற ஒரு மனிதனை, பென்யமீன் கோத்திரத்தான், உயர்ந்தவன், அழகுள்ளவன், அவங்க கோத்திரத்திலேயே நல்ல உயரமானவன், கர்த்தரவனை ராஜமுடி ஒரு அரசனாக மாற்றினார். ஆனால் பாருங்க, ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரத்தில் வாசிக்கும்போது அங்கே சொல்லப்படுகிறது, அமலேக்கை வெட்டி வீழ்த்தி அமலேக்கியரை ஒன்று கூட கையில் எடுக்கக்கூடாது. ராஜ பதவி கிடைத்தது, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன் தான் அந்த சவுல் ராஜா. ஆனால் இப்போ பாருங்க, சாமுவேல் தீர்க்கதரிசி மூலமாக ஒரு கட்டளை கிடைக்கிறது, அமலேக்கியரை எல்லாரையும் வெட்டி வீழ்த்த வேண்டும், ஆடு மாடு எல்லாத்தையும் எதுவுமே எடுக்கக்கூடாதுன்னு. அவன் என்ன செய்தான்? அந்த ராஜா என்ன பண்ணார்? முதல் தரமான ஆடு மாடு எல்லாத்தையும் எடுத்து ஒழிச்சு வச்சிட்டார். சாமுவேல் போய் கேட்குறாரு, எல்லாம் நீ செய்ய வேண்டியபடி தேவன் சொன்னது படி நடத்தி விட்டாயா என்று கேட்கும்போது ஆமான்னு சொன்னார். ஆனால் ஆடு மாடுகளுடைய சத்தம் கேட்குதே, அது பலியிடுவதற்காக நான் தெரிந்தெடுத்து வைத்திருக்கிறேன் என்று. அன்பானவர்களை, கர்த்தருக்கு பிடிக்கல. கீழ்ப்படிதலை காட்டிலும் பலி முக்கியமா? பலியை காட்டிலும் கீழ்ப்படிதல் முக்கியம். ஆண்டவர் அதை விரும்புகிறார். மாற்ற வேண்டிய பகுதிகளை மாற்றி கர்த்தருக்கேற்ற பாதையில் நடக்கும்போது கர்த்தர் ஏற்ற காலங்களில் அவர் நம்மை என்ன செய்வார்? உயர்த்தி ஆசீர்வதிக்க அவர் வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். அவருடைய அன்பு கரங்களில் நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போமா? எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த வேளைக்காக துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் சர்வ வல்லமுள்ள தேவன், அதிசயங்களை செய்கிற தேவன், அற்புதங்களை செய்கிற தேவன், இம்மட்டு கர்த்தர் தாங்கி நடத்தி வந்த தேவன் அப்பா. இந்த வேளையில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவரே உம்முடைய பாதையில் நடக்க கிருபை தாரும். இந்த நாளிலும் கூட ஆண்டவரே உம்முடைய வேத பகுதிகளை நாங்கள் தியானித்தோம். ஆண்டவரே, பொறுமை இழந்த கிறிஸ் கிறிஸ்தவர்களாக இராதபடி கர்த்தாவே, உறுதியற்ற கிறிஸ்தவர்களாக இராதபடி கர்த்தாவே, தேசத்துக்காக ஆண்டவரே எங்கள் குடும்பங்களுக்காக பாரப்படுகிற பிள்ளைகளாய் தேவன் எங்களை மாற்ற வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒரு மனம் மாறும்போது கர்த்தாவே எங்கள் உள்ளத்தில் நீர் கிரியை செய்யும் போது, தவறு என்று உணர்த்தும் போது நாங்கள் உணர்வடைந்து விட வேண்டியவைகளை விட்டுவிட்டு கர்த்தருக்கு பரிசுத்தமாய் ஜீவிக்க, உண்மையுள்ளவர்களாய் ஜீவிக்க, முடிவு பரியந்த நிலை நிற்க கர்த்தர் எங்கள் ஒவ்வொரு பேருக்கும் உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம்ப்பா. எங்களை தாழ்த்தி உம்முடைய கரங்களை தருகிறோம். எல்லா குறை குற்றங்களை மன்னித்தருளும். தாழ்த்துகிறோம்ப்பா, பொறுப்பெடுத்து கொள்ளுங்க. இந்த நேரத்தில் யாராவது ஆண்டவரே சமாதானம் இல்லாமல் வியாதிகளோடு வியா பலவீனங்களோடு யாராவது என்னோடு கூட ஜெபித்து கொண்டிருந்தாலும் தேவன் அவர்களுக்கு ஒரு விடுதலையை தந்து நீர் வழி நடத்த வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதிசயங்களை காண செய்வீராக, அற்புதங்களை காண செய்வீராக. ஆண்டவரே, மனத்தாழ்மை உள்ளவனை உயர்த்துகிற தேவன் ஆண்டவர். ஆண்டவரே, மனத்தாழ்மையோடு தங்களுடைய குறைகளை உணர்ந்து ஆண்டவரை அறிக்கை செய்து விட்டு விடுகிற பிள்ளைகளுக்கு இரக்கத்தை காண்பித்து உம்முடைய மகிமையை நீ வெளிப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. சத்துருடைய போராட்டங்களினாலே வாடிக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் எல்லாரையும் இயேசுவின் நாமத்தில் விடுவிக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நேரத்திலும் எங்களை முற்றிலும் தாழ்த்தி தருகிறோம். எங்கள் பலவீனங்களை எல்லாம் மாற்றும். கர்த்தருக்கு சித்தமான பாதையில வழி நடத்துங்க கர்த்தாவே. அதற்கு எங்கள் வேத புஸ்தகத்தை நாங்கள் அனுதினமும் வாசித்து ஜெபித்து ஆண்டவரே உம்முடைய முகத்தை பார்க்கும்போது நிச்சயமாக எங்கள் ஜெபங்களுக்கு தேவன் பதில் தருகிற தேவனாக இருக்கிறீர். நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நீரே பொறுப்பெடுத்து கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.